Welcome to Face Mask தற்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, சசிகலா சுற்றுப்பயணத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ஆர்ப்பரிக்கும் கூட்டம். ஸோ அதனால தான் எடப்பாடி பழனிசாமியால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு பயம் வர ஆரம்பிச்சிச்சு. அதனால பேட்டியெல்லாம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சசிகலா நீக்கப்பட்டாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா போயஸ் கார்டனில் இருந்து அமைதியாக இருந்தால் நாங்கள் மதிப்போம்ன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்போ சசிகலா குறித்து சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி முன் வந்திருக்காருன்னா அப்போ தெரிஞ்சிருக்கும் சசிகலாவோட பலம் என்னன்றதை சசிகலாவே உணர ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு பின்னணியில் பார்த்தீங்கன்னா திவாகர் தான் பிளான் போட்டு கொடுத்துட்ருக்காரு. ஸோ திவாகர் கையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 முன்னாள் அமைச்சர்கள் கையில் வச்சிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருக்கவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து செல்வாக்கான நபர் கிடையாது. கேபி முனுசாமி, ஜெயக்குமார், உதயகுமார் பார்த்தீங்கன்னா அவரே அவர் பேரை கெடுத்துட்டாரு. திருமங்கலத்தில் 2026 நின்றா டெபாசிட் வாங்குவாரா இல்லையான்ற ஒரு சந்தேகம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வர துவங்கிடுச்சு. ஏன்னா அவர் வந்து எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவிக்கு ஆசைப்பட்டு மொத்த செல்வாக்கையும் இழந்துட்டு வராரோன்ற ஒரு கேள்வி இருக்கு. ஆனால் சசிகலா பார்த்தீங்கன்னா ஒருவேளை வந்து தலைமையாக வரும்போது சின்னமானு ஓடி வந்துருவார். அதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. ஓபிஎஸ் இடத்த நம்ம பிடிச்சிட்டோம், இன்னும் விட்டுறக்கூடாதுன்றதுல பார்த்தீங்கன்னா உதயகுமார் கவனமாக இருக்காரு. அதே மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி இந்த பொதுச்செயலாளர் பதவியை விட்டுறக்கூடாதுன்னு அவரும் கவனமாக இருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீடிக்குமான்றது ஒரு சந்தேகம். ஏன்னா சசிகலா சுற்றுப்பயணம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்றதை பார்த்தீங்கன்னா யாருனாலையும் மறக்க முடியாது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், thanks for வாட்சிங் இந்த வீடியோ.